சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாழை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இந்த காணொளியில் தனவசிய தேவதைகளான நிதி தரும் தேவதைகளை பற்றிய ஒரு தொகுப்பு தான் இது. எந்த ஒரு தேவதா சித்திக்கான தெய்வ சித்தோ அல்லது தேவதையின் சித்தோ உபாசனை எடுப்பவர்கள் முதலில் கேட்கக்கூடிய கேள்வி, எத்தனை நாள் மந்திரம் ஜபம் செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், எத்தனை நாளில் அந்த குறிப்பிட்ட தெய்வம் சித்தியாகும்? இந்த 48 நாள் விரதம், பூஜை, மந்திர ஜபம் என்பது முதன் முதலில் எடுக்கப் போகும் ஒரு தெய்வமோ அல்லது ஒரு தேவதையின் உபாசனைக்கு பொருந்தும். கண்டிப்பாக முதலில் எடுக்கக்கூடிய உபாசனைக்கு 48 நாள் விரதங்கள் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அது விநாயக பெருமானுடைய உபாசனையாக இருந்தாலும் சரி, மற்ற தெய்வ தேவதைகளுடைய உபாசனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக 48 நாள் விரத பூஜை, மந்திர ஜபம் என்பது கட்டாயம். ஏற்கனவே நீங்கள் விநாயகர் அல்லது வேறு ஒரு தெய்வத்தின் சித்து எடுத்து முடித்திருந்தால், அல்லது வெறும் 20,000 உரு மட்டும் மந்திரம் ஜபித்திருந்து பூஜையை கைவிட்டு இருப்பார்கள், அல்லது ஒரு 10,000 மந்திர ஜபம் மட்டும் ஜபித்து அந்த பூஜையை தொடர முடியாத ஒரு நிலையில் இருப்பார்கள். இந்த மாதிரியானவர்களுக்கு அந்த தெய்வம் சித்தியாகவில்லை என்றாலுமே அந்த தெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக கிடைத்திருக்கும். சித்தி ஆகி இருந்தால், ஒருவேளை அந்த தெய்வம் சித்தியாகி இருந்தால், அந்த சித்தி பூரணத்துவம் அடைந்ததாக இருந்தால் அந்த தெய்வமே உங்களுக்கு தேவையானதை எல்லாமே கொடுத்து விடுவார்கள். முதல் தெய்வத்தினுடைய உபாசனை நீங்கள் முடிக்காமல் இருந்து ஏதோ ஒரு இடையூறோ தொடர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால், நீங்கள் இரண்டாவதாக ஒரு பணம் தரக்கூடிய ஒரு தெய்வம் அல்லது தேவதையினுடைய சித்தி எடுக்கப் போகிறீர்கள் என்றால், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இரண்டாவது தெய்வமோ அல்லது தேவதையோ உடனே சித்தியாகிவிடும். 3 நாள் அல்லது 14 நாட்கள் அல்லது 21 நாளில் சித்தியாகிவிடும் வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது. இதற்கு என்ன காரணம் என்றால், ஏற்கனவே ஒரு தெய்வத்தினுடைய அருளை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். அந்த மந்திரத்தையே கூட நீங்கள் தொடர்ந்து ஜபம் செய்தால் அது பூரண சித்தி கிடைத்துவிடும். தனவசிய தேவதைகள் உபாசனை எடுப்பவர்கள் முதலில் விநாயக பெருமானுடைய மந்திரம் 20,000 உரு ஜபம் செய்துவிட்டுத்தான் குறிப்பிட்ட தெய்வத்தின் மந்திர ஜபம் ஆரம்பிக்க வேண்டும்.
அல்லது முதலில் 108 உரு விநாயக பெருமானுடைய மந்திரத்தை ஜெபித்து விட்டு அதன் பிறகு குறிப்பிட்ட அந்த உபாசனை தெய்வத்தோட மந்திரத்தை ஜெபித்து கொள்ளலாம். நிதி தேவதைகளை பொறுத்தவரை ஏற்கனவே ஒரு தெய்வ சத்து முடித்தவர்களுக்கு அல்லது ஒரு 20,000 உரு ஜபம் செய்தவர்களுக்கு, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, விநாயகரோ அல்லது காளியோ எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு 3 நாளில் இருந்து 21 நாட்களுக்குள் சித்தியாகிவிடும். இந்த மாதிரி நிதி தரும் தேவதைகள் வரிசையில் நிறைய தேவதைகள் பூமிக்கு அருகிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நம் வீட்டு மாடி மீது கூட அவர்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பார்கள். இத்தகைய தேவதைகளை நாம் பூஜை படையல் வைத்து முறையாக நாம் பூஜித்து மந்திர ஜபம் ஜபித்தால் நம்முடைய அழைப்பிற்காக காத்திருப்பார்கள் அந்த தேவதைகள். அவர்கள் உடனடியாக நமக்கு சித்தியாகி விடுவார்கள், முக்காலமும் நமக்கு உணர்த்துவார்கள். ஆக இந்த மாதிரியான தேவதைகள் உபாசனை தேவைப்படுபவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி விவரம் பெற்றுக்கொண்டு குடுவை, இதற்கான சைவ ஐங்கோலம், எந்திரம் அனைத்துமே நானே உங்களுக்கு வரைந்து தந்து விடுகிறேன். நிதி தேவதைகளை பொறுத்தவரை வெள்ளியில் எந்திரம் வைப்பது சிறப்பு. கூடவே கலசமும் தயார் செய்து தருகிறேன். தேவைப்படுபவர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.